வணக்கம் திருநெல்வேலி மக்களே, உங்களுக்காக சூப்பராக ஒரு சைட்டு இறக்க போகிறோம் பாருங்க. நம்ம சிங்கம் ஷூட்டிங் எடுத்த ரெட்டியார்பட்டி மலை பக்கத்தில் நமக்கு ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதான் பார்க்க போகிறோம். நமக்கு ரெட்டியார்பட்டி எட்டியார்லேருந்து நிறைய ஃபோன் வரும் பாருங்க. இதான் ரெட்டியார்பட்டி மலை, கன்னியாகுமரி பைபாஸு, அருங்காட்சியகம் வேலை நடந்துட்டு இருக்கு. ஆகஸ்ட் மாதம் ஓப்பன் பண்ண போகிறாங்க. பெரிய அருங்காட்சியகம் வேலை நடந்துட்டு இருக்கு. ஆகஸ்ட் மாதம் ஓப்பன் பண்ண போகிறாங்க பாருங்க. Kanyakumari bypass, Kashmir to Kanyakumari bypass. Bypass பக்கத்தில் நமக்கு சூப்பராக ஒரு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம அதான் பார்க்க போகிறோம் வாங்க. மொத்தம் நூற்றி நாற்பத்தஞ்சு பிளாட் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு சென்ட் விலை மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய், மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா, நாலு லட்ச ரூபா. மூ மூணு பேஜாக பிரித்து வச்சுருக்காங்க. முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு, இருபத்தி மூணு அடி ரோடு இருக்குங்க. இங்கே கேஷ்க்குனாலும் வாங்கிக்கலாம், லோனுக்குனாலும் வாங்கிக்கலாம், வீடு கட்டுனாலும் வாங்கிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம ஜ சைட்டுக்கு ஏற்றாலேயே தமிழ்நாட்டில் மிகப்பெரிய real estate company G square company வராங்க. அதனால கண்டிப்பாக விலை கூடும். கேட்டு சனங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் விலை பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம் அப்படின்னு இருக்குது. நம்ம சைட்டில் ஒரு சென்ட் விலை மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய், மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய், நாலு லட்ச ரூபா. மூணு பேஜாக இருக்குது. இங்கே எந்த பேஜ்னாலும் வாங்கிக்கலாம். ரெண்டு சென்ட் பிளாட் இருக்குது, மூணு சென்ட் பிளாட் இருக்குது, நாலு சென்ட் பிளாட் இருக்குது, கார்னர் பிளாட்டு இருக்குங்க. நீங்கள் எந்த பிளாட்னாலும் வாங்கிக்கலாம். கேஷ்க்குனாலும் வாங்கிக்கலாம், லோனுக்குனாலும் வாங்கிக்கலாம். உங்கள் சொந்தக்காரங்க ஷேர் பண்ணி விடுங்க, நண்பர்கள் ஷேர் பண்ணி விடுங்க. திருநெல்வேலி மக்களுக்கு சூப்பரான சைட்டு விற்பனைக்கு வந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.